பெடிக்கிரி சாப்பிட்றதுக்கு போட்டால் இந்த சரிதா இருக்குது பாருங்கள், சரிதா இனியால் இனியால் அந்த இனியால் கொண்டு வந்த டைகர், இவன் டைகர் எப்படி படுத்துட்டு சாப்பிட்றான் பாருங்க. பெடிக்கிரி வந்து சாப்பிட்றதுக்கு தான் போட்டிருக்கோம். ஆனால் இவர் பெடிக்கிரி மேலே படுத்துக்கிட்டு சாப்பிட்றாரு. மற்றவங்களாம் எப்படி சாப்பிடுவாங்க? இவங்கெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. பைரவர் பிளாக்கி கருத்தடை பண்ணிட்டு வந்து இப்போ நல்லா இருக்கிறா. மகிழம்பு பாருங்க, எவ்வளோ சொறியோடு வந்துட்டு மகிழம்பு இப்போ ஆட்டத்தை பாருங்க. இது வந்து புதுசாக டிச்சிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பப்பி, ஃபீமேலு வந்து ஒரு நாலு நாள் ஆச்சு. இவளுக்கு நல்ல பேர் வைக்கணும். யாராவது பேர் செலக்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த சரிதா மாதிரியே கொழுப்படுத்து போயிருக்கு பாருங்க. வாய் வாய் ஊருப்பட்ட வாய், அதே மாதிரியே இந்த டைகரு பாருங்கள். எல்லாம் சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுறானுங்க, எந்திரிக்க மாட்டேங்குது பாருங்களேன். இது என்ன பண்ணுறது? கமெண்ட் பண்ணுங்க. டேய் டைகர், இந்த பக்கம் வாடா, அவங்களாம் சாப்பிட்டோம். ம் இப்படி இருந்தால் தானே எல்லாம். அங்கே பாருங்க, மறுபடியும் போய் படுக்கிறத பாருங்களேன். அதுக்கு ஸ்கின்னெல்லாம் இதை ஸ்கின் டிசீஸ் இருக்குது, அதுக்கு ஆயில்மெண்ட் போட்டிருக்கேன். ம் இப்போல்லாம் இப்போ சண்டை வரும், இப்படி தான் சண்டை வர்றது.